மழையா வெயிலா? இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன் உறவுகளே. ஆமாம் உறவுகளே, சொல்லுங்க உறவுகளே, எப்படி இருக்கு? சாப்பிட்டு விட்டீங்களா உறவுகளே? சொல்லுங்க, வாங்க வாங்க உறவுகளே, வாங்க வாங்க உறவுகளே, வாங்க. உறவுகளே, சாப்பிட்டு விட்டீங்களா? வாங்க உறவுகளே, வாங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா, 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 லா. லா, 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 லா. எந்நேரமும் வேளை நேசர் களிகூறு வேளையும் வேளை நேசரில் களி கூறுவோம். நாம் நேசரில் களி கூறுவோம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா, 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 லா. லா, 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 லா. எதை நினைத்தும் எப்பொழுதும் சோத்தரிப்போம். எதை நினைத்தும் எப்பொழுதும் சோத்தரிப்போம். நாம் எப்பொழுதும் சோத்தரிப்போம். யோசேப்பின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா. வாங்க ரோலே, வாங்க. எப்படி இருக்கிறீங்க ரோலே? சாப்பிட்டீங்களா? மழையா, வெயிலா, புயலா, காற்றா? உங்களோட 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 இடங்கள் ரோலே. வாங்க ரோலே, வாங்க. மெனக்கடா வாங்க ரோலே. நேரம் 2, 3 நிமிஷம் போடுது ரோலே. இன்னும் ஒரு 7 7 7 7 7 7 நிமிடம், நிமிஷம் தான் நிற்பேனுங்க உங்களோட உறவுகளே. அதுக்குள்ள வாராக்கள் முந்தி கொள்ளலாம். சரி உறவுகளே, வாங்க.
வாங்க, ஒரு நேரத்தை மித்திர மணி என்று மணி இப்போ 9:45 நேரம். 9:45. வாங்க வாங்க. இன்றைக்கு ஒரு பொறுத்த வேலை எனக்கு ஒரு வேண்டாம். இது மொழி ஊற்றினோட பொறுத்த வேலை. அதில் நாரி ஒன்று இயலாமல் இருக்குங்க உறவுகளே. அதில் படுக்கவும் வேணும் உறவுகளே. நானும் உறவுகளே. ஆமாம் உறவுகளே, படுக்க வேணும். கிருப்படு வந்தீங்களா காய்ச்சி போட்டு படுக்கலாம் உறவுகளே. இன்றைக்கு செம்மப்படிய வேலை இன்றைக்கு. முடிய முடியல. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணங்களுக்கு சாமான் கொஞ்சம் பொருட்கள் கொஞ்சம் வேண்ட இருந்த ஒரு வேண்டி போட்டு விட்டுட்டோம் வந்து மொழி ஊற்ற ஊற்ற உடைக்கிட்டான். ஒரு அளவு ஊற்றி ஒரு அளவு உப்பான் முடிஞ்சுது. உப்பான் போட என்னோட உறவுகள் வந்தாலும் உப்பான் போட உறவுகளை நானுமோ சாப்பிட்டு விட்டுட்டு நேரில் தொடங்கியிருக்கிறேன் உறவுகளை. ஆமாம், வாங்க வாங்க உறவுகள் வாங்க. என்ன உறவுகளை காணையில் என்ன செய்றீங்க? வாங்க. சாப்பிட்டு விட்டீங்களா உறவுகளை? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க உறவுகளை. வாங்க. முல்லை மண்ணுங்களின் வசமாச்சி ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சி. முல்லை மண்ணுங்களின் வசமாச்சி ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சி. தொல்லைகள் நீங்கிடும் மகிழ்வாச்சி, தொல்லைகள் நீங்கிடும் மகிழ்வாச்சி. இளந்தலைவன் வழி நிமிர்ந்தாச்சு. முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. விலகிடு விலகிடு விரைவாய் தமிழே விலக இல்லையே அழிவாய். ஆய் விலகிடு விரைவாய் தமிழே விலகவே அழிவாய். முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. விலகிடு விலகிடு விரைவாய் தகையே விலகவே அழிவா. ஆய் விடவிடு விலகிடு விரைவா பகையே விலகவில்லையே அழிவாய். முல்லை மனங்களின் வசமாச்சு ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. முல்லை மனங்களின் வசமாச்சு ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு.
வாங்க. இன்னொரு நேரம் 6 நிமிஷம் ஆச்சு, இன்னும் காணல. ஒரு எங்க வாங்குறோம், வாங்க. கோவமா என்னோட வேங்கிறோம். இன்னும் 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 கோவமா ரோவலே, கோவமா நேரத்தை சொல்லுங்க ரோவலே. கயக்க மாட்டோம்னா கயக்க மாட்டோம். சரி வாங்க. வாங்க வாங்க. 7 நிமிஷம் ஆச்சு. வாங்குறோம். என்ன எவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க? வாங்குறோம் வாங்க. மினக்கடை வாங்குறோம். நேரம் இல்லை போகுது. 10:10, 10:10 நிமிஷம் நிமிஷம் தான். இப்போ 7 நிமிஷம் போடுது. இன்னும் மூணே மூணு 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 நிமிஷம் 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 தானுங்க. உங்களோட நிப்பனோட நான் என்ன இன்றைக்கு பொறுத்த வேலை உடம்பெல்லாம் போட்டு முறிக்குது. காய்ச்சல் குளமாய் இருக்குமா போல இருக்கிறவளே வாங்குறது. என்னமும் சண்டே 2 நிமிஷம் இருக்கு. 8, 9, 10, 10ஓட கட் பண்ணி போடுறேன்னே. முந்துங்கிறோட வாங்க. வாங்குறோட வாங்க. வந்துட்டா. ஹாய் என்று hi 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 அக்கா அண்ணனே ஹாய். எப்படி எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? ஹாய். சாப்பிட்டீங்களா? மழையா? மழை பெய்யுதா உங்களோட இடங்களை எல்லாரும் குளிரா? வாங்க. ஹாய் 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 வாங்க வாங்க. சுகமாக இருக்கிறேன் நான், சுகமாக இருக்கேன். நீங்கள் சுகமாக இருந்தால் கடவுளுக்கு முதல் நன்றி அக்கா. அக்காவா அண்ணனும் தெரியல. நன்றி. வாங்கண்ணே வாங்க வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே.
விலகிடு விலகிடு விரைவாய் தகை விலகவே இல்லையே அணிவன். முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. முல்லை மண்ணுங்களின் வசமாச்சு, ஈழம் முற்றிலும் வெல்வது திடமாச்சு. வாங்க அண்ணே, அண்ணே அக்காவை தங்கச்சி வாங்க வாங்க. தம்பி அக்கா ஐயா வச்சுட்டு வாங்க. ஹாய் என்று சொல்லி உள்ளார். ஹாய் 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 தம்பி, ஹாய் ஹாய். வாங்க தம்பி. 10 நிமிஷம் ஆச்சு, வாங்க வாங்க. தம்பி எழுதுங்க. அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சி எழுதுங்க, வாங்க வாங்க வாங்க. வாங்க வாங்க அக்காவா அக்காவா. ஹாய் தம்பி அக்கா அண்ணன், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? தம்பியோ அக்காவோ அண்ணனோ அண்டி சுகமாக இருக்கிறீங்களா தம்பி? சாப்பிட்டீங்களா? ஆமாம், என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வாங்க சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? வாங்க ரோடு வாங்க. வாங்க வாங்க. நேரம் 12 நிமிஷமாச்சு உறவுகளே, முடிக்க போகிறேன். தம்பியோ அக்காவோ அண்ணனோ அக்காவோ தெரியலை. இணைஞ்சு கொண்டதுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நன்றி. Okay bye, see you, good night. மீண்டும் மீண்டும் நாளைக்கு இதே நேரத்துக்கு தம்பி அக்கா வந்து இணைவோம். Okay bye. Okay okay bye, see you, good night. Okay okay bye தம்பியா. Okay bye.